குடியாத்தம் தாலுகா அலுவலகம் முன் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கிராம அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஜீவானந்தம் கலந்து கொண்டு ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினார். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வழங்கும் மனுக்கள் மீது முடிவு செய்திட கால அவகாசம் அளிக்க வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரிலும் கூடுதல் பணிச்சுமை நெருக்கடிகள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும். ஊழியர்கள் பணி பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் நாளை பசலி ஆண்டின் தொடக்கம் அன்று வருவாய்த்துறை தினமாக அரசு அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கையினை நிறைவேற்றும் வகையில் கோஷங்களை எழுப்பினர். இதில் தாசில்தார் கோடீஸ்வரன், வெங்கடேசன், கிராம நிர்வாக உதவியாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் துரைராஜ், கிராம நிர்வாக அலுவலர் சங்க வட்ட தலைவர் செந்தில், சசிகுமார் உள்ளிட்ட கூட்டமைப்பினர் கலந்து கொண்டனர்.
உடனடியாக நிறைவேற்று
உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே மாநில அரசே
தமிழக அரசே மாநில அரசே
தமிழக அரசே மாநில அரசே ஊழியர்களையும்
அலுவலக உதவியாளர்களும்.
அலுவலக உதவியாளர்களும்.